ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் பதினான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தீவிர ஆன்மீக சாதனையினால் மட்டுமே நீங்கள் வெற்றியை பெற முடியும். ஆன்மீக ஒழுக்கம் உடல் ஒழுக்கத்தை விட மிக கடினமானது. சர்க்கஸ் கூடாரத்தில் வளையத்தின் குறுக்கே கட்டப்பட்ட ஒரு கம்பியின் மீது ஓடி சாகசம் செய்து காட்டும் பெண்மணி எந்த அளவிற்கு கடுமையாக பயிற்சி செய்திருக்க வேண்டும் என்பதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் அதற்கு அவளுக்கு கிடைப்பதென்னவோ சில ரூபாய்கள் மட்டுமே. அதே அளவு மனத்தின்மையுடனும் முறையான முயற்சியுடனும் ஓர் உயர்ந்த இலக்கை அடைய முற்படுவது உங்களுக்கு சமச்சீரான மனநிலையை அளிக்கும். மேலும் மிகவும் பாதகமான அல்லது சாதகமான சூழ்நிலைகளிலும் உங்களால் நிலைகுலையாமல் இருக்க முடியும். இத்தகைய ஆன்மீக சாதனைக்கு கர்மேந்திரியங்களை விட ஞானேந்திரியங்கள் மிக முக்கியமானவை. மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பிற அனைத்து அகப்பொறிகளையும் விட புத்தி மிக முக்கியமானது. புத்தியை உங்களுடைய மனதின் அதிபதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் தோல்வி அடையவே மாட்டீர்கள். புலன்கள் மனதின் மீது ஆதிக்கம் செலுத்தும் போதுதான் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. புலனடக்கம், நிர்ணயிக்கப்பட்ட ஒழுக்க கோட்பாட்டை அனுசரித்தல் ஆகியவையே ஒரு பண்பட்ட மனிதனின் சிறப்பியல்புகளாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.